Hi hello friends, welcome to J T K tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பாலிட்டி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து economic தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? சரியான விடை சிக்கிம். இரண்டாவது வினா, கூற்று ஏ, திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. காரணம், நிதி ஆயோக் இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல. சரியான விடை பார்த்திங்கன்னா ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. ஓகேங்களா, கூற்று சரி, காரணம் தவறு. மூணாவது கொஸ்டின், எப்போது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அமல்படுத்தப்பட்டது? விடை ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. நாலாவது கொஸ்டின், பசுமை புரட்சியானது அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா அரிசி மற்றும் கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் கரும்பு, சிறுதானியம் மற்றும் கரும்பு, எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்பு. ஸோ விடை வந்து ஒன்றும் ரெண்டும் மட்டும்தான். அரிசி மற்றும் கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் கரும்பு தான் சரி. ஐந்தாவது கொஸ்டின், தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? விடை பனிரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஐந்து. ஆறாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? விடை நீலகிரி. ஏழாவது கொஸ்டின், எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை பதினாலாவது நிதிக்குழு முன்வைத்தது? விடை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபது. எட்டாவது கொஸ்டின், கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி டேஸில் கீழ் உருவாக்கப்பட்டது. விடை நபார்ட். ஒன்பதாவது கொஸ்டின், மகலனோபிஸ் நான்கு துறை மாதிரி பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? விடை இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். பத்தாவது கொஸ்டின், கரிபி கட்டாகோ அதாவது வறுமை ஒழிப்பு மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது? விடை ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். பதினோராவது கொஸ்டின், பொறுத்துக, குழுக்களும் ஆண்டுகளையும் பொருத்தணும்.
ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பல்வந்த்ராய் மேத்தா குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எல்எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஆப்ரேஷன் ஃப்ளட் எனும் வார்த்தை எதனுடன் தொடர்புடையது? விடை வெள்ளை புரட்சி. பதிமூணாவது கொஸ்டின், பின் வருவனற்றுள் தவறாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டிபி மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு விலை, தமிழ்நாடு மாநில தொழில் வளர்ச்சி கழகம், சிறப்பு வேலைவாய்ப்பு மண்டலம். அதான் விடை பார்த்திங்கன்னா ரெண்டும் நாலும் மட்டும்தான் சரி. பதினாலாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டேஸ் மாவட்டம் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் தமிழ்நாட்டின் முதலிடம் இருந்தது. விடை நீலகிரி. பதினைந்தாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம். விடை தொள்ளாயிரத்தி நாற்பது. பதினாறாவது கொஸ்டின், பொறுத்துக. ஸோ விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி சி ரங்கராஜன் வந்து பன்னிரெண்டாவது நிதிக்குழு, என் கே சிங் பதினைந்தாவது நிதிக்குழு, why we Reddy பதினாலாவது நிதிக்குழு, விஜய் கேல்கர் பார்த்திங்கன்னா பதிமூணாவது நிதிக்குழு. பதினேழாவது கொஸ்டின், உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. விடை ரெண்டாயிரத்தி பதிமூணு. தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர ஆண்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. பதினெட்டாவது கொஸ்டின், பொருளாதார வளர்ச்சி நீடித்து நிலையானதாக இருக்க வேண்டுமானால் எதை தொடர்ந்து காத்து பேண வேண்டும்? விடை சுற்றுச்சூழல். பத்தொன்பதாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது? விடை சமத்துவம். இருபதாவது கொஸ்டின், ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள் டேஸ் வரையிலான குழந்தைகளை இலக்காக கொண்டது. விடை ஆறு வயது. இருபத்தி ஓராவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் டேஸ் மாவட்டத்தில் அதிகமான மக்கள் தொகை உள்ளது.
விடை சென்னை. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், பின்வரும் இடங்களில் எந்த இடத்தில் அனல் மின் நிலையம் இல்லை? விடை ராணிப்பேட்டை. இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஜனனி சுரக்ஷா யோஜனா என்பது? விடை மகப்பேறு பாதுகாப்பு திட்டம். இருபத்தி நாலாவது கொஸ்டின், டேஸ் குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது. விடை கெல்கர் பணிக்குழு. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் நபார்டின் இடம்பெறாத வங்கிகள் எவை? விடை ஏற்றுமதி வளர்ச்சி வங்கிகள். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், நுண் நிதி என்பது? விடை குறைந்த வருமானம் கொண்ட பிரிவினருக்கு நிதி சேவைகள் வழங்குதல். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? விடை பீகார். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், ஒன்றிய அரசின் நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள். விடை பி மற்றும் சி, பாரால் நிதி ஆயோக்கும் நிதி ஆணையமும். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தமிழகத்தின் டேஸ் மாவட்டம் மிக குறைந்த மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் இல்லை. விடை அரியலூர். முப்பதாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண் கல்வியறிவு விகிதம். விடை அறுபத்தி அஞ்சு புள்ளி நாலு ஆறு. முப்பத்தி ஓராவது கொஸ்டின், நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை சட்டம் அமைக்கப்பட்ட ஆண்டு? ஜனவரி பதினேழு ரெண்டாயிரம். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், நிதி ஆயோக் நிறுவப்பட்ட ஆண்டு? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. எந்த ஆண்டு பதினைந்தாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது? விடை ரெண்டாயிரத்தி பதினேழு. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், சுய உதவி குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், பொறுத்துக.
ஸோ விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, பெரும்பிரிவினை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, சிறு பிளவு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, மக்கள் தொகை மாறுதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், தேசிய வளர்ச்சி குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள்? விடை ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யார்? விடை முதலமைச்சர். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஐந்து ட்ரில்லியன் டாலர் இந்திய பொருளாதாரம் என்ற குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு? விடை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளன? விடை ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு, ஓசூர், ஊட்டி, நிலக்கோட்டை. நாற்பதாவது கொஸ்டின், மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும்போது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உய உயர்கின்றது என்பதை கருத்தாக கொண்ட கோட்பாடு? விடை மால்தாஸின் மக்கள் தொகை கோட்பாடு. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், இந்திய அரசானது ரயில்வே நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைத்து செயல்படுத்த துவங்கிய நிதியாண்டு? விடை ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், நிதி ஆயோக் சுகாதார குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் படி அனைத்து இந்திய மாநிலங்களில் தமிழகம் டேஸ் இடத்தில் உள்ளது. விடை இரண்டாம் இடம். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், முதலாம் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், சிவகாசி நகரம் ஒரு குட்டி ஜப்பான் என அன்போடு அழைத்தவர்? விடை ஜவஹர்லால் நேரு. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? விடை கும்மிடிப்பூண்டி. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த குழந்தை பாலின விகிதம் கொண்ட தமிழக மாவட்டம்?
விடை தருமபுரி. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? விடை தமிழ்நாடு. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், பசுமை புரட்சி எந்த பயிர்களின் ஜோடியில் மிகவும் வெற்றிகரமாக செயல்பட்டது? விடை கோதுமை மற்றும் அரிசி. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய இயக்குநர்கள் குழுவின் தலைவர் யார்? விடை ரிசர்வ் வங்கி கவர்னர். ஐம்பதாவது கொஸ்டின், கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி? விடை நபார்ட். ஸோ இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துட்டோம். ஸோ இந்த ஐம்பது கொஷினும் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா அதோட வந்து economic previous year கொஷினும் பார்த்துருங்க. டூ தௌசண்ட் ஸோ இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துட்டோம். எல்லாமே முக்கியமான கொஷின் தான். ஸோ இதை பார்த்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினும் வந்து கட்டாயம் பார்த்துருங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்திங்கன்னா அதோட பிடிஎஃப் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை போயிட்டு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் வந்து கட்டாயம் எல்லோரும் பார்த்துருங்க. ஸோ அதை பார்த்தா மட்டும்தான் நம்ம எக்கனாமிக்கை வந்து ஃபுல்லாக வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி, ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் ஒன் டைம் வந்து ஃபுல்லாக பார்த்துருங்க, ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.